இன்னைக்கு திமுக ஒரு விஷயத்தை அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு செய்திடக்கூடிய துரோகங்கள் எத்தனை எத்தனையோ. கூட்டணி கட்சிகளே அடிமை கட்சிகளாக வச்சுக்கிறாங்க. அந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய மனநிலை என்னண்டா, ராகுலா மோடியா என்கின்ற மனநிலையில் தான் மக்களும் ஓட்டு போட்டாங்க. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல மக்களுக்கு நல்ல திட்டங்கள் வந்ததா? ஸ்டாலின் ஆட்சி காலத்துல மக்கள் திட்டங்கள் நல்லா இருக்கா? மக்கள் எந்த ஆட்சியில அவதிப்படுறாங்க? எவ்வ இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன? இதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு, எல்லாம் மக்கள் யோசிப்பாங்க. தமிழகத்தினுடைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்து தாரை வார்த்து தங்களுடைய சுயநலத்துக்காக செய்தவர் கருணாநிதி. காரணம் வந்து சர்க்காரியா கமிஷனால். ஸ்டாலின் என்னைக்காவது எங்க கட்சி பலமா இருக்கிறது, எங்க கூட்டணி பலமா இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
ஆமா.
ஆனா கட்சி பலம் இல்ல. திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டே அண்ணா திமுக ஆதரிச்ச கட்சிகள்லாம் இருக்கு. அம்மா இருக்கும் பொழுது அண்ணா திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த கட்சிகள்லாம் இருக்குது.
Yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட அதிமுக செய்தி தொடர்பாளர் Jawahar Ali சார் இருக்காரு. அவர்கிட்ட கேட்க நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கு, வாங்க கேட்போம். வணக்கம் சார்,
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
சிறப்பு சார், நீங்க எப்படி இருக்கீங்க?
சார் இப்போ நல்லா இருக்கும் சார்.
சொல்லுங்க.
சார் இப்போ திமுக சார்பாக ஒரு பொதுக்குழு கூட்டம் நடத்துனாங்க. அதுல வந்து மு க ஸ்டாலின் என்ன சொல்லியிருக்காருன்னா, எனக்கு வந்து கண்ணுக்கு எட்டிய வரல எதிரிகளே இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன், ஆனா எதிரிகள் எல்லாம் கோமாளிகளா இருக்காங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வச்சிருக்காரு. எப்படி பாக்குறீங்க?
அதாவது எதிரிகள்னா இன்றைக்கு மக்கள் தான் அவருக்கு எதிரிகள். அப்ப மக்கள் எல்லாத்தையும் கோமாளிகள்னு சொல்றாரா? அதாவது இன்றைக்கு இந்த நாலு வருடம் இந்த விடியாத ஆட்சியில மக்கள் படக்கூடிய கஷ்டங்கள், விலைவாசி உயர்வா இருக்கட்டும், பத்திரப்பதிவு கட்டண உயர்வா இருக்கும், மின்சார கட்டணம், பஸ் கட்டணம், பால் கட்டணம், எல்லா விலை உயர்வுனால மக்கள் இன்றைக்கு பெரிய அவதிப்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அது இல்லாம சட்டம் ஒழுங்கு மிகப்பெரிய சீர்கெட்டு இருக்கக்கூடிய இந்த இதுல மக்கள் வந்து எப்படா இந்த ஆட்சி போகும்னு இருக்காங்க. அப்படி இருந்தா மக்கள் தான் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக இருக்கிறாங்க. இதுதான் உண்மை நிலவரம். அப்படி இருக்கும்போது இந்த மக்களை வந்து கோமாளிகள் என்று சொல்வது அவர் வந்து அதற்கான பாடத்தை மக்கள் கொடுப்பாங்க.
சரி, இப்போ வந்து அவரு மேடையில பேசும்போது என்ன சொல்றாருன்னா, இப்போ வந்து எங்க கட்சி என்னுடைய பலமே என்னோட கூட்டணி தான் அப்படின்னு சொல்றாரு. ஆனா ஆப்போ ஆப்போசிட்ல அதிமுக கூட்டணி பார்க்கும்போது அந்த அளவுக்கு பலம் இல்லையோ அப்படின்னு சொல்ல மக்கள் பேசுறாங்கல்ல.
அதான் சொல்றேனே, ஸ்டாலின் என்னைக்காவது என் கட்சி பலமா இருக்குன்னு சொல்லியிருக்கிறாரா? ஸ்டாலின் என்னைக்காவது எங்க கட்சி பலமா இருக்கிறது, எங்க கூட்டணி பலமா இருக்குன்னு தான் சொல்லுவாரு.
ஆமா.
ஆனா கட்சி பலம் இல்ல. கூட்டணி கட்சிகள்லாம் எவ்வளவு காலத்துக்கு வந்து இவர் சொல்றதுக்கெல்லாம் ஆமாஞ்சாமி போடுவாங்க?
இங்க பிராக்டி
தொழிலாளர் விரோத பிரச்சனையா இருந்தா கூட கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு அவங்களுக்கு சப்பக்கட்டு கட்டுறாங்கன்னா அதெல்லாம் ஒரு லிமிட். இது தலித்துக்கு எதிரான வன்கொடுமைகள் நடக்கிறது எல்லாம் அவங்க ஏத்துட்டு விடுதலை சிறுத்தைகள் போறாங்கன்னா அதுவும் அந்த ஒரு பொறுமைக்கு தான் ஒரு எல்லை உண்டு. அதனால இந்த திமுகவுக்கு ஆதரவான மனநிலையிலே அவர் எப்பயுமே சொல்றது வந்து கூட்டணி பலம் நல்லா இருக்கு, கூட்டணி பலத்தால் வெற்றி பெறுவோம். உண்மையிலே நீங்க சிறப்பான ஆட்சி கொடுத்து சிறப்பா நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா, மக்கள் நல திட்டங்களை கொண்டு வந்திருந்தீங்கன்னா மக்கள் எங்களுக்கு ஆதரவான மனநிலையில இருக்கிறாங்க, எங்கள் கட்சி மேலும் வளர்ச்சி அடைஞ்சிருக்குன்னு நீங்க சொல்லணும். கூட்டணி கட்சியினுடைய வலுவுல நாங்க இருக்கிறோம்னு சொல்லும் போதே உங்களுடைய வீக்னஸ் தெரியுது. அதனால கூட்டணி கட்சிகள் எல்லாம் உங் நீங்க செய்யக்கூடிய தவறுகளால் இன்றைக்கு மக்களுக்கு வந்து கூட்டணி கட்சிகள் மேலேயும் கோபம் வந்திருக்குது. அதனால வந்து அந்த இந்த நிலைமைகள்லாம் இந்த தேர்தல்களில் எதிரொலிக்கு சார் நிச்சயமாக.
சார் இப்போ வந்து கூட்டணி கட்சிகள் எடுக்கும் போது இப்போ எல்லா பிரச்சனையும் இருக்கும் போதும் அவனா மக்கள் என்ன பார்ப்பாங்கன்னா எந்த கூட்டணி ஸ்ட்ராங்கா இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. Two thousand twenty four elections படி பார்க்கும் போதும் இபிஎஸ் என்ன சொன்னா நான் மெகா கூட்டணி அமைக்க போறேன்னு சொன்னாரு. இதுவரையிலும் மெகா கூட்டணி அமைஞ்ச மாதிரி நம்மளுக்கு தெரியல.
அதாவது கூட்டணி மிகச்சிறப்பான கூட்டணி அமையும், அதுல மாற்று கருத்து இல்லை. அந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டினுடைய மனநிலை என்னண்டா, ராகுலா மோடியா என்கின்ற மனநிலையில் தான் மக்களும் ஓட்டு போட்டாங்க, ஓட்டும் போடுவாங்க, கூட்டணி கணக்குகளும் அப்படிதான் இருக்கும். இப்ப வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி யாரா இல்ல ஸ்டாலினா அன்ற நிலையில தான் இந்த தேர்தல் நடக்கிறது. எடப்பாடியார் ஆட்சி காலத்துல மக்களுக்கு நல்ல திட்டங்கள் வந்ததா, ஸ்டாலின் ஆட்சி காலத்துல மக்கள் திட்டங்கள் நல்லா இருக்கா, மக்கள் எந்த ஆட்சியில அவதிப்படுறாங்க, இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன, இதெல்லாம் பெண்களுக்கு பாதுகாப்பா இருக்கு, எல்லாம் மக்கள் யோசிப்பாங்க. எங்க போத்தாலும் ஒரு ஆபீஸ்க்கு போனாலே லஞ்சம் இல்லாத அளவுக்கு எங்கேயுமே இல்லை. அந்த அளவுக்கு மக்கள் எல்லாம் வந்து தலையில அடிச்சுக்கிறாங்க. அந்த நிலைமையில கூட்டணி பலத்தை வைத்துக் கொண்டு ஒரு தேர்தல் களத்துல இருக்கிறான்னு சொல்றான். ஆனால் மக்கள் பலம் இருக்கு தெரியுமா, இந்த கூட்டணி கணக்குகளை எல்லாம் மிகப்பெரிய பலம் மக்கள் பலம் தான். மக்கள் நினைச்சாங்கன்னா நீங்க எவ்வளவு பெரிய கூட்டணி, எவ்வளவுதான் கோடி கோடியா செலவழிச்சாலும் உங்களை எல்லாம் தூக்கி எறிஞ்சு தூள் தூளா ஆக்கிடுவாங்க. அதிமுக கூட்டணியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு எங்கள் கூட்டணியில் தேமுதிக இருக்குது, இன்னும் கிருஷ்ணசாமி கட்சியினுடைய புதிய தலைமைகள் தமிழகம் இருக்கு, தமிழ்நாடு முஸ்லீம் லீக் கட்சி ஷேக் தாவூத் கட்சி இருக்கு, இன்னும் சில கட்சிகள் இருக்குது. பாமக கட்சி வந்து இணைய போறாங்க, எங்க கூட்டணியில் சேர போறாங்க. ஏற்கனவே பாரதிய ஜனதா கட்சி எங்கள் கூட்டணியில் இருக்கிறது. இன்னும் இன்னும் சொல்ல போனால் நிறைய கட்சிகள் வருவார்கள். ஏன்னா நீங்கள் போன பாராளுமன்ற தேர்தலை வைத்துக் கொண்டு இந்த கூட்டணி கணக்கும் அதே போலதான் நடக்கும்னு நினைச்சீங்கன்னா உங்க கணக்கு தப்பு கணக்காதான் போகும். அந்த தப்பு கணக்கு மனக்கணக்கெல்லாம் மக்கள் கணக்காக இருக்காது.
சார் இப்போ வந்து கூட்டணி பத்தி பேசும்போது இப்போ வந்து எதிர்கட்சியில என்ன சொல்றாங்கன்னா, இப்போ வந்து அதிமுக சார்பா அவங்க கூட்டணி கட்சிகளுக்கு இந்த சீட் கொடுக்கணும்னு சொன்னாங்க, அவங்களால கொடுக்க முடியல. அதனால எடப்பாடி ப பழனிசாமி மேல இருக்கிற நம்பிக்கை வந்து எது கூட்டணி கட்சிகளுக்கு குறையுதோ அப்படின்ற ஒரு கொஸ்டின் இருக்குல்ல. ஏன்னா தேமுதிகவோட பிரேமலதா அந்த மாதிரி பேசியிருக்காங்கல்ல.
இல்ல, அது வந்து அது வந்து நீங்க என்ன சொல்றேன்னா, இன்னைக்கு திமுக ஒரு விஷயத்தை அவங்க வந்து கூட்டணி கட்சிகளுக்கு செய்திடக்கூடிய துரோகங்கள் எத்தனை எத்தனையோ. கூட்டணி கட்சிகளே அடிமை கட்சிகளாக வச்சுக்கிறாங்க. இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பத்தி பேசினாலே அவங்க கூட்டணி கட்சிகள் கம்யூனிஸ்டுகள் தொழிலாளர் பிரச்சனையோ, விடுதலை சிறுத்தைகள் தலித்துகள் பிரச்சனையோ, முஸ்லிம் லீக் இஸ்லாமியர் பிரச்சனைகளோ இப்படி பேசிட்டாலே அவர்களை மறுநாள்ல வந்து முரசொலி பத்திரிகையில ரொம்ப மட்ட ரகமா எழுதி கேவலமாக சித்தரிச்சு அவர்களை எல்லாத்தையும் ஒரு வண்டவாளத்தில் தண்டவாளத்துல ஏத்துறது அவர்களுக்கு வாடிக்கை. ஆனா அதிமுக அப்படி இல்லை, கூட்டணி கட்சிகளுக்கு சரியான மரியாதை கொடுத்து ஜனநாயக ரீதியில் மதிக்கிறாங்க. அதே சமயத்துல தேமுதிக கட்சிக்கு எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் ஏற்கனவே சொன்னபடி ஒரு மேல்சபை ராஜ்யசபா தகை தொகுதி கொடுக்கிறோன்னு சொன்னா அந்த அடிப்படையில் வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தர்றோம்னு சொல்லி உறுதியளிக்கார். அவர்களுக்கு எப்பொழுதுமே இந்த வருடம் கொடுக்கிறேன்னு சொல்லி அவர்களுக்கு உறுதியளிக்கப்படலைங்கிறது எங்களுடைய பொதுச் செயலாளர் அண்ணன் எடப்பாடியார் தெல்ல தெளிவாக சொல்லிட்டார். அவங்களும் இப்ப ஏத்திக்கிட்டாங்க. அதனால எங்கள் கணக்கில் கூட்டணி கணக்கில் எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. வெறும் சுகமா சுமூகமாக இந்த கூட்டணி போய்கிட்டு இருக்குது. அது உங்களை போன்ற ஊடகங்களும் திமுகவுடைய விலை போகின்ற பத்திரிகையாளர்கள் இந்த கூட்டணியில் பிணக்கு வராதா, இந்த கூட்டணிக்குள் எப்ப குழப்பம் வராதா என்று நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நினைப்பெல்லாம் தவிடு பொடியாகிவிடும். நிச்சயமாக மிகப்பெரிய மகா கூட்டணி இந்த சட்டமன்ற தேர்தலில் அமையும்.
அதான் சார், இப்போ ராஜ்யசபா எம்பி எடுத்துக்கிட்டா இப்போ வந்து பாமகவுக்கு தேமுதிக கொடுக்கல, இப்போ வந்து அதிமுக நபர்களே கொடுக்குறோம். இதுக்கு முன்னாடி வந்து அன்புமணிக்கு கொடுத்ததோ இல்ல வாசனுக்கு கொடுத்ததோ அவங்க வந்து பிஜேபி கூட்டணி போயிட்டாங்க. அதாவது எடப்பாடி இப்ப பழனிசாமியில முதுகுல வந்து கூட்டணி கட்சிகள் குத்துறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல, போன முறை வந்து அவர்களுக்கு ஜி கே வாசனுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், அன்புமணி ராமதாசுக்கு கொடுத்ததாக இருக்கட்டும், அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தான் கொடுக்கப்பட்டது. அதே போன்றுதான் இவர்களுக்கு ஒப்பந்தம் போடப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொடுக்கிறோன்ட்டு எங்களுடைய பொதுச் செயலாளரே அறிக்கை மூலியமே சொல்லிட்டாரு. அது நீங்க இந்த வருடம் தான் கொடுக்கணும்னு நிர்பந்திக்க முடியாது.
அத
ஏன்னா அதிமுக சார்பில் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ராஜ்யசபா உறுப்பினர்களும் குறைவா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல கட்சியினுடைய பிரச்சனை, மக்கள் பிரச்சனை எல்லாத்தையும் எடுத்துரைப்பதற்கு பாராளுமன்றத்தில் ஒரு வலுவான ஒரு இயக்கம் அங்க தேவை. அந்த வகையிலே ஒரு மிகச்சிறந்த வேட்பாளர்களை இங்க தேர்ந்தெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் எங்களுடைய பொதுச் செயலாளர் நிறுத்தி இருக்கிறார். அதனால இந்த வேட்பாளர்கள் பாராளுமன்ற உறுப்பினர்களாகி தமிழ்நாட்டினுடைய குரலாக ஓங்கி ஒலிக்க போறாங்க.
சார், அதான் சார் முக்கியமான இடம் வந்து இப்போ வந்து அதிமுக சார்பா போய் தமிழ்நாடு பிரச்சனை பேசுறது எல்லாத்துக்குமே தேவையான விஷயம் தான். ஆனா இங்க என்னதுன்னா நம்ம கூட்டணி நம்பி ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறோம், அவங்க வந்து அடுத்த தேர்தலில் வந்து நம்ம கட்சிக்கு வந்து ஆதரவு கொடுக்க மாட்டிருக்காங்களோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படி இல்லை சார். அதாவது ஒரு ஒப்பந்தம் போடப்பட்டா அந்த ஒப்பந்தத்தின்படி நாங்க நடக்கக்கூடியது அதிமுகவுக்கு வந்து எப்பயுமே அதை வந்து கடைபிடிக்கிற வழக்கம்.
அதான் சார், இப்போ அதிமுக எடுத்துக்கிட்டா அவங்க அதிமுக எடுத்துக்கிட்டா எடப்பாடி பழனிசாமி கொடுத்ததை சொன்னதை கொடுத்துட்டாரு.
ஒப்பந்தம்
ஆனா கூட்டணி கட்சிகளை அவர் சொன்ன வார்த்தையை காப்பாற்ற மாட்டிருக்காங்களோ?
யாரு? கூட்டணி கட்சிகளா?
ஆமா சார், இப்ப அன்புமணி ராமதாஸோ
அவர்களுடைய உரிமை, சார், ஜனநாயக ரீதியில் நடத்தக்கூடிய பல கட்சிகள் இன்றைக்கு வந்து எப்படி வேணாலும் அவர்களுடைய முடிவை எடுப்பாங்க. ஏன் நீங்க வந்து நீங்க கடந்த காலங்கள்ல திமுக கூட்டணியிலே இருந்துகிட்டே அண்ணா திமுக ஆதரிச்ச கட்சிகள்லாம் இருக்கு. அம்மா இருக்கும் பொழுது அண்ணா திமுக கூட்டணியில் இருந்து கொண்டே திமுகவுக்கு ஆதரவு கொடுத்த கட்சிகள்லாம் இருக்குது. நீங்க இன்னும் சொல்ல போனா நீங்கள் காங்கிரஸ் கனிமொழியினுடைய ராஜ்யசபா எம்பிக்காண்டே காங்கிரஸ் வந்து தீண்டத்தகாத கட்சி, அதாவது வந்து கூடா நட்பு கேடா முடியும் என்று சொன்ன கருணாநிதி அவர்கள் அவர்களுடைய தேவைக்காக அப்புறமா வந்து காங்கிரசிடம் கேட்டு அந்த ராஜ்யசபா தேர்தலுக்காக அவர்களுக்கு ஆதரவை பெற்று கனிமொழியை வந்து தேர்ந்தெடுக்க வச்சாங்க. அதே போலதான் இஸ்லாமிய இயக்கங்கள், அதே போல ஜவாஹர்லால் அவர்களை வந்து அப்படிதான் தேர்ந்தெடுக்க அவர்கிட்ட போய் கேட்டு அதை தான் பண்ணாரு. சோ வந்து தேர்தல் சமயத்துல திமுக வந்து எப்ப நிலை எடுக்கிறது வழக்கமான ஒன்று. ஆனா அண்ணா திமுக வந்து ஒரு நிலைப்பாடு ஸ்ட்ராங்கா எடுத்தாச்சு. இருக்கக்கூடிய நீங்க சொல்லக்கூடிய நீங்க பாயிண்ட் அவுட் பண்ணக்கூடிய தேமுதிக அவர்கள் நிலை மாறிடுவாங்களோ மாற மாட்டாங்களோ என்ற நிலையெல்லாம் அவர்கள் அந்த அளவுக்கு மோசமான ஒரு நிலைப்பாடு எடுக்க மாட்டாங்க. ஏன்னால் அவர்களுக்கு தெரியும் வரக்கூடிய தேர்தல் வந்து அந்த மக்கள் ஆதரவு யாருக்கு இருக்குது, இந்த அவல ஆட்சிக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாக இருக்குது. அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றி பெறக்கூடிய வெற்றி கூட்டணியாக இருக்கும். இந்த கூட்டணியில் இருந்தாதான் நமக்கு எதிர்காலம் என்பதை உணர்ந்திருக்காங்க. நிச்சயமாக அண்ணா திமுக கூட்டணியில் தான் இருப்பார்கள்.
சரி, இப்ப திமுக பொதுக்குழுவுல முக்கியமான தீர்மானங்கள் நிறைவேற்றினாங்க. அந்த தீர்மானத்துல அதிகமான தீர்மானம் வந்து இப்ப மொழி கொள்கையோ இல்ல மாநில சுயாட்சியோ இந்த மாதிரி முக்கியமான கொள்கையில பேசியிருந்தாங்க. டீலிமிட்டேஷன் பத்தி எல்லாம் பேசியிருந்தாங்க. அப்படின்னும் போது இந்த கொள்கையில அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் ஒரே ஸ்டாண்டு தான். ஆனா இந்த இதுக்கு வந்து ஆப்போசிட் ஸ்டாண்ட்ல இருக்கிறவங்க பிஜேபி, இவங்க வந்து கூட்டணிக்குள்ள வரும்போது நம்ம எப்படி மக்கள்கிட்ட இந்த பிரச்சனையை எடுத்துட்டு போய் பேச போறோம்? மும்மொழி கொள்கையோ இல்ல வந்து டீலிமிட்டேஷன் ப்ராப்ளமோ?
சார், எப்பயுமே பிஜேபியை பொறுத்த வரைக்கும் அவர்கள் வந்து தேசிய கொள்கையை கடைபிடிக்கக்கூடியவங்க, மாநில கொள்கையை அவர்களுக்கு விருப்பது, மாநில சுயாட்சியை அவங்க விரும்ப மாட்டாங்க. காங்கிரஸ் கட்சியும் அதே நிலைப்பாட்டில் தான் இருந்தவங்க. காங்கிரஸ் ஆட்சி காலத்தை இன்னும் சொல்ல போனால் பதினெட்டு வருடம் மத்தியிலே இருக்கிற குஜராத் ஆட்சியில் இருந்தாரு. ஆட்சியில் இருக்கும்போது திமுக மந்திரி சபையில் இருந்தாங்க.
வாஜ்பாய்
மன்மோகன் சிங் ஆட்சி காலத்துல மந்திரி சபையில இருந்தாங்க. வாஜ்பாய் ஆட்சி காலத்துல மந்திரி சபையில இருந்தாங்க. தேவகவுடா, குஜராத் எல்லா ஆட்சி காலத்திலும் மந்திரி சபையில இருந்தாங்க. என்ன மாநில சுயாட்சியை பெற்று வந்துட்டாங்க? வாஜ் எல்லா பிஜேபி ஆட்சி என்ன மாநில சுயாட்சி வாங்கிட்டாங்க? கச்சத்தீவை தாரவா கொடுத்ததை வாங்கிட்டாங்களா? கல்வியை பொதுப்பட்டியலில் இருந்து மாநில பட்டியலில் கொண்டு வந்தாங்களா? அல்லது வந்து காவிரி உரிமையை மீட்டு கொடுத்தாங்களா? எதையுமே இல்ல. தமிழகத்தினுடைய உரிமைகளை எல்லாம் விட்டு கொடுத்து தாரை வார்த்து தங்களுடைய சுயநலத்துக்காக செய்தவர் கருணாநிதி. காரணம் வந்து சர்க்காரியா கமிஷனர். ஜல்லிக்கட்டு உரிமையாக இருக்கட்டும், காவிரி உரிமையாக இருக்கட்டும், ரெண்டு உரிமைகளை பெற்றுக் கொடுத்தது அண்ணா திமுக.
இன்றைக்கு வந்து திமுக இதை பத்தி மாநில சுயாட்சி மொழி என்று பேசுறாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய இங்க இருக்கக்கூடிய ஊழல் ஆட்சி, மக்கள் விரோத ஆட்சி நடக்குது. இதையெல்லாம் திசை திருப்புறதுக்காண்டி மத்திய அரசாங்கத்து மேல திசை திருப்பிட்டா மக்கள் இந்த விஷயங்களை மறந்துடுவாங்கிறதுக்காண்டி அவங்க ஒரு நிலைப்பாடு எடுத்து பேசுறாங்களே தவிர அவர்களுக்கு மாநில சுயாட்சி, மக்கள் சுயாட்சி, மக்களுக்கு நல்லாட்சி, மக்கள் நல்லா இருக்கணும் அந்த எண்ணமெல்லாம் இல்லை. இந்த நாலு வருஷத்துல அஞ்சு லட்சம் கோடியை கடன் வாங்கி அதை எப்படி நம்ம கொள்ளை அடிக்கிறோம், அதை எப்படி வெளிநாடுகளை சேர்த்து வைக்கணும், அந்த ஒரு நிலையை தவிர மக்களை பத்தி சிந்திச்சா இருந்தாங்கன்னா இன்னைக்கு பல்வேறு திட்டங்கள் வந்திருக்கும். இன்றைக்கு அவர்கள் சொன்ன வாக்குறுதிகளை நிறைவேற்றியிருந்தா இன்றைக்கு மக்கள் ஓரளவுக்கா இருப்பாங்க. விலைவாசி எந்த அளவுக்கு உயர்ந்து போயிருக்குது, இதெல்லாம் யோசிக்க மாட்டாங்க.
அதான் சார் இப்போ வந்து விலைவாசியை பத்தி
உம்
அதான் சார் இப்போ விலைவாசி ஏறும்போது ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறுறதோ இல்லை வந்து மின் கட்டணம் ஏறுறதுக்கோ முக்கியமான காரணம் வந்து அதிமுக காலத்தில் பிஜேபி கூட்டணியில் இருக்கும்போது நம்ம சைன் பண்ண உதய மின் திட்டம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஃபினான்ஸ் கமிஷன்ல நம்ம வந்து வேலுமணி இருக்கும்போது நம்ம சைன் பண்ணதுக்கான சிஸ்டம் அந்த சிஸ்டமாக தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்றாங்க. அதனால தான் நம்ம அதிகமாக டேக்ஸ் போட வேண்டிய காரணம்லாம் இருக்குன்னு சொல்றாங்கல்ல.
சார், அதாவது ஆட தெரியாதவனுக்கு ரோடு கோணலா இருக்குன்னு சொல்றது மாதிரி நீங்கள் வந்து அன்றைக்கு மத்திய அரசாங்கத்தில் கூட்டணியில் இருந்த அதிமுக அன்றைக்கும் மத்திய அரசாங்கம் சொன்னது கார்பரேஷன் வரியை உயர்த்தணும், மெட்ரோ வாட்டர் வரியை உயர்த்தணும், மின்சார கட்டணத்தை உயர்த்தணும், பத்திரப்பதிவு கட்டணத்தை உயர்த்தணும், பஸ் கட்டணத்தை உயர்த்தணும். அன்றைக்கு மத்திய அரசாங்கம் அதிமுக ஆட்சியில் இருந்த போதும் சொன்னாங்க. செஞ்சோமா? நாங்க முடியாது. அதனுடைய மானிய தொகை எவ்வளவு வேணாலும் ஆட்சியாளர்கள் ஆட்சி அரசாங்கம் கொடுக்கும், ஆனால் மக்களுக்கு வரியை உயர்த்தி அதை மக்களுக்கு அந்த சுமையை கொடுக்க கூடாது திட்டவட்டமாக சொன்னோம்.
அதான் சார் இப்போ
நீட் தேர்வு ரத்து பண்ண முடியாதுன்னு சொன்னோமா, அதற்காக ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இட ஒதுக்கீடு கொண்டு வந்தோம். அதுக்கு உடனே கையெழுத்து போட்டாங்களா? முடியாதுன்னு சொல்லும் போது நீ கையெழுத்து போட்டாலும் போடாட்டாலும் ஜீவோ பாஸ் பண்ண பாஸ் பண்ணோம். இதுதான் சார் ஒரு ஆளுமை, ஆண்மையான ஒரு ஆளுமை ஆட்சியாளர்களுடைய இது. நீங்க மத்திய அரசாங்கத்துக்கு மேலேயே குறை சொல்லி அவங்க ஏத்த சொன்னாங்க இவங்க ஏத்த சொன்னாங்கன்னு சொல்லிட்டு நீங்க திசை திருப்புனீங்கன்னா இது ஆட்சியாளர் கலகலா, இது கையாலாகாத ஆட்சி.
சார் இப்போ வந்து இப்போ வந்து நம்ம வந்து நம்மளுடைய ஆளுமையை பொறுத்து நம்ம வந்து நமக்கு தேவையான நிதி நம்ம உரு உருவாக்கி நமக்கு வந்து நம்ம வேலை செய்யறோம்னு வச்சுக்கலாம் சார்.
அப்படிதான் பேசணும்.
ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்க வேண்டிய டேக்ஸ் பெனிஃபிட்ஸை நம்மளுக்கு கொடுத்து தானே ஆகணும். அந்த டெவல்யூஷன் நம்மளுக்கு வரதில்லை. இப்போ கல்விக்கான நிதியோ இல்லை மற்ற இப்போ இப்போ ஆர்டிஐ எஜுகேஷனுக்கான நிதி கூட சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கல சார். அப்போ அதை நம்ம கொஷின் கேட்கணும்ல.
நிச்சயமா கொடுக்கணும் சார். அதை நாங்க எங்க அதிமுக ஆட்சி காலத்துல மட்டும் நீங்க அவங்க வந்து கேட்டதெல்லாம் கொடுத்துட்டாங்களா? இல்ல கடந்த கால காங்கிரஸ் ஆட்சி காலத்துல திமுக இங்க இருக்கும் போது அப்பயும் இவர்கள் சொல்லலையா? கொடுத்துட்டாங்களா? அப்பயும் இல்ல. மத்திய அரசாங்கம்னா இப்படிதான் இருக்கிறது. மாநிலங்களுக்கு எதிராக குறிப்பாக தமிழ்நாட்டை மாற்றாந்தாய் மனப்பான்மையோட பார்க்கறது நிலையில் தான் மத்திய அரசாங்கம் இருக்குது. அது இந்த மோடியினுடைய ஆட்சி இந்த நிலையில் இருந்தா கூட அந்த காலகட்டத்தில் அதிமுக ஆட்சி காலத்துல நாங்கள் போய் பிரதமர் அவர்களை சந்திச்சு, எங்களுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் பிரதமர் அவர்களை சந்தித்து நல்லுறவோடு இருந்து தேவையான உரிமைகளை பெற்று வந்தோம். அந்த அடிப்படையில் தான் பதினோரு மருத்துவக் கல்லூரிகள், பல்வேறு திட்டங்கள் கொண்டு வந்தோம். நீங்க என்ன, நீங்க வந்து இங்க சண்டை போடுறதே உங்களுக்கு வேலையா இருந்தா மக்களுடைய பிரச்சனை எப்படி தீரும்?
அதான் சார்.
மத்திய அரசாங்கம் கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருந்தா உரிமைகள் எப்படி மீட்கப்படும்? எப்படி உங்களுக்கு நிதி கிடைக்கும்?
அதான் சார் இப்ப
கேட்க உரிமை வேண்டிய உரிமையோடு கேட்கறது தப்பு இல்லை. ஆனால் ஒரு அணுகுமுறை, அந்த அணுகுமுறை ரொம்ப முக்கியம். அந்த அணுகுமுறையை கையை கடைபிடித்து மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வருவதற்கு நீங்க முயற்சி செய்யறதை விட்டுட்டு எப்ப பார்த்தாலும் நீங்க சண்டை போட்டுக்கிட்டு தான் இந்த சண்டைனால நீங்க வந்து வேற வகையில அது பயனடையலாம். ஆனால் மக்கள் மிகப்பெரிய அளவிலே பாதிக்கப்படும். தமிழ்நாடு இன்றைக்கு தொழில் வளத்தில் இன்றைக்கு பெரிய அளவுல இன்றைக்கு பின்னோக்கி போயிருக்குது. இன்றைக்கு வறுமை கோட்டிற்கு இப்ப உயர்ந்திருக்கு. இன்றைக்கு கூடி இருக்கக்கூடிய நிலையில் நீங்க பல்வேறு நீங்கள் தரவுகளை பாருங்க, கல்வியில் இன்னைக்கு பின்தங்கி போயிருக்கோம். அப்ப இதுக்கெல்லாம் காரணம்னா சரியான நிதி வந்து அங்க வந்து வரலங்கிறது உண்மை, மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை நீங்கள் போராடி எப்படி பெற வேண்டும், எப்படி கேட்க வேண்டும்? பாராளுமன்றத்தில் எத்தனை முறை பேசியிருக்கீங்க? உரிமை குரலை எத்தனை முடக்கியிருக்கீங்க? பாராளுமன்றத்தை எத்தனை முறை முடக்கியிருக்கீங்க? ராஜ தீ ராஜ ரீதியாக நீங்க எத்தனை முறை பேசியிருக்கீங்க? இதெல்லாம் ரொம்ப முக்கியம் சார். அது அணுகுமுறைக்கு இவர்கள் லாயக்கற்றவர்கள் என்பதுதான் உண்மை.
அதான் சார் இப்போ வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து நம்ம டேக்ஸ் பெனிஃபிட்ஸை டெவல்யூஷனை கொடுக்கலன்னு சொல்றோம். அவங்க கூட நம்ம கூட்டணி வைக்க போகும்போது மக்கள் எப்படி பார்ப்பாங்க?
சார், எங்க ஆட்சி காலத்துல அதிமுக கடந்த காலங்கள்ல வந்து பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி இருக்கும் போது நாங்கள் வந்து உரிமைகளை மீட்டு வரலையா? பதினோரு மருத்துவ கல்லூரி, சேலத்துல கால்நடை பூங்கா, அத்திக்கடவு அவிநாசி திட்டம், நீங்கள் பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம், காவிரிக்கான ஆணையம் எல்லாம் பண்ணலையா சார்?
பண்ணோம் சார். அதெல்லாம் நம்மளுடைய பவர்ல சார்.
அதெல்லாம் எப்படி நடந்துருக்கு?
அதெல்லாம் நம்மளுடைய பவர்ல இருக்கிறத நம்ம பண்ணோம் சார். இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் இருக்கிறது டெவல்யூஷன் வாங்கணும்ல, அதை நம்ம வந்து இ- அ, செ- செய்யல அப்படின்னு சொல்லுவோம். மக்கள் அதை எப்படி பார்ப்பாங்க? ஏன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் நிறைய டேக்ஸ் கொடுக்க மாட்டிருக்காங்களே.
நீங்க பதினோரு மருத்துவ கல்லூரிகள் மத்திய அரசாங்கம் தானே கொடுக்கணும், அனுமதி கொடுக்கணும்.
ஆமா ஆமா சார்.
பாதுகாக்கப்பட்ட வேளாண்மை மண்டலம் எப்படி பண்ண முடியும்? இது அதே மாதிரி ஜல்லிக்கட்டு உரிமையை எப்படி மீட்டெடுத்தோம்? காவிரி ஆணையத்தை எப்படி அமைச்சோம்? பாராளுமன்றத்தை முடக்கி தானே பண்ணோம். அது போன்ற ராஜ ரீதியான அரசு ரீதியிலான நடவடிக்கைகளை சரியான பாதையில் கையாளணும். அது வந்து இவர்களுக்கு கையாளாக தெரியல. ஏன்னா கையாளாகாத ஆட்சி நடத்துறாங்க. இவர்கள் குடும்ப ஆட்சி, இவர்கள் கொள்ளையடிக்கணும், கோடிகளை சேர்க்கணும், மக்கள் வரி பணத்தை, மக்கள் ரத்தத்தை சுண்டி வெளிநாடுகளை அந்த பணத்தை எல்லாம் சேமிச்சு வைக்கணும். அதை தவிர இவர்களுக்கு மக்கள் மீது ஏதாவது ஒரு நல்ல எண்ணமோ நல்ல அபிப்பிராயமோ மக்கள் வாழ்வாதாரத்தை முன்னேறணும் ஏதாவது எண்ணம் இருக்கா? நீங்க மனசாட்சியோடு சொல்லுங்க, கேட்டு சொல்லுங்கள். இன்றைக்கு மக்கள் நிம்மதியாக இருக்கிறாங்களா? எங்கேயும் லஞ்சம் தலைவிரித்தாடுவே இல்லையா? கஞ்சா போதைப் பொருள் நடத்தலையா? சட்டம் ஒழுங்கு சிறப்பா இருக்கா? விலைவாசி உயர்வுலாம் அதி ஏறி போயிருக்கா இல்லையா? வேலை வாய்ப்புக்கு இங்க தமிழ்நாட்டுல குறைஞ்சு போயிருக்கா இல்லையா?
சரி
யோசிச்சு பாருங்க சார். மக்கள் இன்றைக்கு சாபமிடக்கூடிய அளவில் தான் இந்த ஆட்சி இருக்கு.
சார் இப்போ அண்ணாமலை
ஆனா மத்திய அரசாங்கத்தை விட அவர்கள் ஒரு நிலைப்பாடு எடுத்தா கூட நாம் உரிமையோட அந்த அணுகுமுறையை பின்பற்றி கேட்டு பெறுவதுதான் ஒரு சிறந்த ஆட்சியாக இருக்க முடியும்.
சார், உங்க நேரத்தை ஒதுக்கி நிறைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம் சார்.